கிழக்கு மாகாணத்தை உலுக்கிய படுகொலைகளில் ஒன்றாக கருதப்படும் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலையின் 38வது நிறைவு நினைவேந்தல் நிகழ்வு பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மகளட்டுத்தீவு சந்தையில் உள்ள படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவு தூபியில் குறித்த அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏ. ஸ்ரீநாத், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிர் நீத்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. 28/1/1987 மற்றும் 12/6/1991 ஆகிய காலப்பகுதிகளில் இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் மகளட்டுத்தீவு, ரால்பண்ணி மற்றும் கொக்கட்டிச்சோலை ஆகிய பகுதிகளில் 239 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். குறித்த படுகொலையின் சிறுவர்கள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவர்களை நினைவு கூறும் வண்ணமே கொக்கட்டிச்சோலை படுகொலை நினைவு தூபி 2000 ஆண்டு அமைக்கப்பட்டது.
8ஆம் தேதி
என்ட மகன் போனது.
மகன் போனது, வேலைக்கு போனது, வேலைக்கு போனவர். பிறகு எல்லாரையும் சுட்டு வச்சு இவர் மகன் மாத்திரம்தான் போனேன். முதல் போனவி அத்தான், பிறகு மகன் மாத்திரம் போனேன். மகன் மாத்திரம் போய் அங்கே போகிற நேரம் இவர் அத்தானை சுட்டாச்சு. சுட்டா பிறகு அவர் போய் உள்ளுக்கு போய் நின்றுருக்காரு. நின்ற மாளில் சனங்கள் எல்லாம் ஓடியாந்து பூரையும் சொல்லியிருக்காரு, இங்கே நில்லாதங்க, நாங்கள் வேலை செஞ்சாக்கள் நிற்கோம், நீங்கள் போங்கன்னு சொல்லி மற்ற ஆக்களை போக்காட்டி போட்டு அவங்க அத்தனை பேரும் நின்ற நிற்கிற நேரம் இவங்க வார நேரம் அவரை சுட்டாச்சு, அவரை வழியில் வச்சு சுட்டாச்சு. பிறகு மக்கள் நின்ற மக்கள் நிற்கிற நேரம் மக்களை இவரை சுடலை. அப்போ மற்ற மக்களை எல்லாம் சுட்டு போட்டு கடைசியில் விடத்தை ஏற்றி கொண்டாந்து சந்தில் வச்சு கடைசியில் தான் மகனை சுட்டேன். மகனை எல்லாருக்கும் மெஷின் போட்டில் ஏற்றி போட்டு கடைசியில் கொண்டு பின்னால் வச்சு தான் மகனை சுட்டவன். சுட்ட பிறகு சுட்டொழிஞ்சா மகனாண்டு சொல்லி ஓடி ஆறு நேரம் இவர் எங்கட பேர் விடமாட்டேன்ட்டு தானுங்க, வாரத்துக்கு இஞ்சால வாரத்துக்கு விடமாட்டேன்டான்னு. பிறகு அங்கேயும் இங்கேயும் இவர் திரிஞ்சு போட்டு ஓடி வந்தார். மகனை சுட்டாச்சான், மகனையும் மருமகனையும் சுட்டாச்சு என்று வந்து சொன்னார். பிறகு நாங்களும் ஓடி பார்த்தோம், மகன் இதென்ன இல்லை, காண இல்லை, ஒன்றையும் காண இல்லை மகன். அப்புறம் அந்த பின்னேரம் வார நேரம் மகன் ஏற்றிட்டு போய்த்தாங்க. மகனுக்கு எத்தனை வயது மகன்?
24.
24 வயது மகனுக்கு. அவங்க இந்த வந்து கிடக்காண்டு சொன்னவே தான் சுட்ட யாருன்ட்டு தெரியாது. பிறகு சுட்டு போட்டு அங்கால வந்தானே வீட்டு பக்கம் வந்தானுங்க. வந்தால் நாங்கள் நடிக்க நடிக்க நாங்கள் இவ ஆமி வந்த அங்கால தொங்கல் எல்லாம் வந்தவன் இங்கே சுட்டு சவத்தை போட்டுட்டு பிறகு ஏற்றக்குள்ள மகனை சுட்டேன். கடைசியாக 3 பேரை சுட்டேன். கடைசியாகத்தான் மற்ற சுட்டாக்கள் 3 பேரையும் மெஷினில் ஏற்றி போட்டு கடைசியாக மகனை அந்த இதுக்கு பின்னால் கொண்டாச்சு சுட்டதான் அண்டு சொன்னவே மகன். பிறகு நாங்கள் அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியுமானார்.
கடந்த 1987ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இதே தினத்தில் இன்று 38 ஆண்டுகளுக்கு முன்பு எமது இந்த கொக்கட்டிச்சோலை இறால் வளர்ப்பு பண்ணை என்று கூறுகின்ற மலடுத்தீவு முதலைக்குடா இறால் வளர்ப்பு பண்ணை, எமது படுவான்கரை பெருநிலம், அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த இதிலே இராணுவத்தினர் மேற்கொண்ட மிலேச்சத்தரமான இனப்படுகொலையிலே ஏறக்குறைய 150க்கு மேற்பட்ட 157க்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதைவிட இதே இடத்தில் 157 பேர் படுகொலை செய்யப்பட்டாலும் பல இடங்களிலே படுவான்கரை பெருநிலம் முழுமையாக இன்னும் அந்த முழுமையான கணக்கு எத்தனை என்பதை கூட கணக்கெடுக்க முடியாத அளவில் ஒரு பாரிய இனப்படுகொலை இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், 1987 என்பது ஆரம்பத்திலே ஒரு தொகையான இனப்படுகொலை இடம்பெற்றது என்றால் கிழக்கு மாகாணத்தில் இந்த மட்டக்களப்பில் இந்த கொக்கட்டிச்சோலையில் தான். அதற்கு பிறகுதான் 87ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் 1989 ஜூலை மாதம் 29ஆம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டதெல்லாம் அதற்கு பிறகு இடம்பெற்று இப்பொழுது முள்ளிவாய்க்கால் வரை பல லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இந்த கொக்கட்டிச்சோலை படுகொலை என்பது உண்மையிலே சர்வதேச ரீதியாக அப்போது ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இன்று 38வது ஆண்டை நாங்கள் நிறைவு கூறுகின்ற போது கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட இராணுவத்தினர் மீதோ அல்லது படுகொலைக்கு பின்னணியில் நின்றவர்கள் மீதோ இதுவரையிலே எந்த ஒரு நீதிமன்ற விசாரணைகள் கூட இடம்பெறவில்லை, சர்வதேச விசாரணை கூட இடம்பெறவில்லை. அந்த 87ஆம் ஆண்டுக்கு பிறகு 93ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன் மகிழடித்தீவிலும் ஒரு படுகொலை இடம்பெற்றது. அந்த படுகொலை கூட சர்வதேச ரீதியாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த யோசப் பரராஜசிங்கம் மூலமாக சர்வதேச ரீதியாக ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு விசாரணை ஆணைக்குழு அதுக்கு இடம்பெற்றது. அதற்கு கூட இதுவரையிலே எந்த ஒரு தீர்வும் இடம்பெறவில்லை. ஆகவே தொடர்ச்சியாக 1987ஆம் ஆண்டு ஆட்சியிலே இருந்த GR Jayewardene தொடக்கம் தொடர்ச்சியாக ஜனாதிபதிகளாக இருந்த சந்திரிகா பண்டார நாயக குமாரதுங்க, அடுத்தது பிரேமதாசா ஆர் பிரேமதாசா அவர்கள், DB Wijetunga அவர்கள், அதுக்கு சந்திரிகா குமாரதுங்கா அவர்கள், மஹிந்த ராஜபக்ச அவர்கள், அதைத் தொடர்ந்து மைத்திரி பால சிறிசேனா அவர்கள், கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், மைத்திரி பாலா என்று இன்று அனுரா குமார திசாநாயக்கா அவர்களில் நாங்கள் ஜனாதிபதியை இந்த 37 வருடங்களில் ஆட்சியை கண்டிருக்கின்றோம். எவருமே எங்களுக்கான இந்த இனப்படுகொலைக்காக எந்த ஒரு நீதியையும் தராத ஒரு நிலையைத்தான் இன்றும் அந்த நாங்கள் அந்த தீபத்தை ஏற்றி தொடர்ச்சியாக நாங்கள் அதனை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்த மட்டில் நாங்கள் 2010ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த படுகொலை நினைவை நாங்கள் செய்து வருகின்றோம். இன்று 15வது வருடமாக நான் இந்த இடத்திலே விளக்கேற்றி இருக்கின்றேன் என்பதை நான் இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த படுகொலைக்கான நீதிகள் கடந்த காலங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கான நீதியை தர வேண்டும் என்கின்ற விடயத்தை கூட இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை கூட, அல்லது அரசியல் தீர்வு வடகிழக்கு மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை வழங்கப்பட வேண்டும் என்பதை கூட அவர்கள் வாயால் கூட உச்சரிக்க முடியாத ஒரு வேதனை தான் இந்த நிகழ்வுகளை மாத்திரம் நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வுகள் மூலமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், கடந்த காலங்களிலே இடம்பெற்ற இந்த இனப்படுகொலைகளுக்கான ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இன்றைய இந்த ஆகுதியாக இந்த நேரத்தில் நாங்கள் அதனை நினைவு கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
கடந்து போன எங்களுடைய துன்பகரமான துயரகமான வாழ்விலே இன்று கொக்கட்டிச்சோலையிலே இடம்பெற்ற அந்த படுகொலை நினைவேந்தல் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலிலே பங்கேற்பதிலே நான் உண்மையாக ஒரு மனப்பூர்வமான ஈடுபாட்டுடன் வந்திருக்கின்றேன். ஏனெனில் கடந்த காலங்களிலே எமது தமிழ் சமூகம் பல்வேறு வகையான துன்பங்களையும் துயரங்களையும் அடக்குமுறைகளின் மூலமும் ஒடுக்குமுறைகளின் மூலமும் எமது உரிமை, எமது நிலம், எமது மொழி, எமது உயிர் பலவற்றை நாம் பல்வேறு கட்ட காலப்பகுதியிலே இழந்திருக்கின்றோம், அடக்கி ஒடுக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே 38 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இந்த கொக்கட்டிச்சோலையிலே இலங்கை படையினரால் இந்த கொல்லப்பட்ட மக்களின் துயருக்கான இந்த நினைவேந்தல் வந்து எங்களுடைய வரலாற்றினை மறக்க முடியாத ஒரு மன வடுவாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலே பல்வேறு வகையாக ஆட்சிகளை கைப்பற்றிய அரசுகள் தமிழ் மக்களுக்கான உரிமைகளை கொடுப்பதிலே பல்வேறு வகையான ஒரு தேசிய நிகழ்ச்சி நிரலுடனான சதித்திட்டத்துடன் ஈடுபட்டு மக்களுக்கு அடிப்படையான உரிமைகளையும் தமிழ் மக்களுக்கான வாழ்வதற்கான வாழ்வியல் சூழலையும் அவர்களுடைய வாழ்வதற்கான வடகிழக்கு தமிழ் பிரதேசத்திலே அவர்களுக்குரிய உரிமையை மறுத்து ஒதுக்கி ஒடுக்குமுறையை கையாண்டிருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலத்திலே போராட்டத்துக்கு அறப்படியிலே போராடி போராட்டம் மூலம் வந்து ஆயுத வழியிலே போராடி இன்று வரை கூட தமிழ் மக்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடைத்திருக்கவில்லை. இந்த நேரத்திலே வந்து இவ்வாறான நிகழ்வுகளை நாம் ஏற்பாடு செய்வதன் மூலம் பங்கு கொள்வதன் மூலம் அடுத்து வருகின்ற சமூகத்துக்கு எமது மக்களின் அடிப்படையான உரிமைகள் என்ன, அவர்களுக்குரிய வாழ்வாதாரம், அவர்களோட வாழ்வியல் என்னென்ற விடயங்களை நாம் தமிழ் சமூகம், தமிழ் இளைஞர்கள், யுவதிகளுக்கு அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமாக தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வானது தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு செய்தியாகவும் நாம் தமிழ் தேசியத்தை மறந்துவிடவில்லை, அதற்கான போராட்டத்தில் இருக்கின்றோம் என்ற செய்தியையும் சொல்வதாக அமையும். அந்த வகையிலே புதிதாக ஏற்றிருக்கின்ற அரசு கூட இந்த விடயத்திலே மிகுந்த கரிசனையோடு அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கான அடிப்படையான உரிமைகளை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியினை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்வதாக அவர்களுடைய அரசியல் அரச நடவடிக்கைகள் அமைய வேண்டும். உண்மையிலே இந்த அரசு அந்த விடயத்திலே இன்னும் கால தாமதத்தை ஏற்படுத்துவது தமிழ் மக்கள் மத்தியிலே பாரிய அளவு சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றது. இந்த அரசு வன்முறை இல்லை, உண்மையிலே ஊழல் இல்லை என்று கூறுவது நல்ல விடயமாக இருந்த போதிலும் இலங்கையிலே வாழ்கின்ற இந்த தமிழ் மக்களுக்கான சமத்துவமும் அவர்களுக்கான அடிப்படை அரசியல் உரிமையும் அவர்களுக்கு வாழ்வதற்கு அவர்களை ஆள்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்வதிலே எந்த விதமான ஆரோக்கியமான திட்டங்களையும் முன்வைத்திருக்கவில்லை என்பது மிக மனவேதனையான ஒரு விடயமாக தென்படுகின்றது. அந்த விடயத்திலே இவ்வாறான எங்களுடைய இந்த செய்திகள் அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் கூட இவ்வாறான போராட்டங்கள் மூலம் இந்த நாட்டிலே வந்தவர்கள், அவர்களுக்கு இவ்வாறான துன்பங்கள் துயரங்களை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த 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 விடயங்கள் அவர்களுக்கு கூறுகின்ற செய்தியானது, தமிழ் மக்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் பால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடிப்படையான அவர்களுடைய வாழ்வதற்கான அவர்களுடைய நிலத்தையும் அவர்களுடைய மொழியையும் பாதுகாப்பதாகவும் அவர்களுக்கு அடிப்படையான அரசியல் உரிமையும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை நாம் அழுத்தம் திருத்தமாக விடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றோம். எதிர்காலத்திலே மிக நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த அரசியல் தீர்வுடயங்கள் மட்டுமல்லாது கடந்த காலங்களில் ஏற்பட்ட இழப்புகள் உயிரிழப்புகளுக்காக பொறுப்பு கூறும் விடயத்திலும் அரசாங்கம் மிக பொறுப்பான முறையிலும் நியாயமான முறையிலும் சமதர்மமான முறையிலும் நடந்து கொள்ளும் என்பதை நாம் மிக ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த உயிர்களை இழந்த அந்த உறவுகளுக்கு அஞ்சலியை செலுத்துவதுடன் அந்த உறவுகள் அந்த இறந்து போனவர்களின் உறவினர்களுக்கு அவர்கள் ஆறுதலையும் கூற வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. யோசித்து பாருங்கள், அவர்கள் வளர்த்த குழந்தைகள் அவர்களது உறவினர்கள் என்று இருந்திருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் எவ்வாறு இருந்திருக்கும் என்று. இவ்வாறு தான் கடந்த காலகட்டங்களில் எமது தமிழ் பிரதேசத்தில் வாழுகின்ற பல மக்கள் தங்கள் உறவுகளை இழந்து பல்வேறுபட்ட பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் இருக்கின்றன, அங்கவீனப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள், பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவ்வாறான எமது தமிழ் சமூகம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே இதுக்கான தீர்வுகள் பெற்று தரப்பட வேண்டும் என்பது இந்த எங்களுடைய நினைவேந்தலின் மிக முக்கியமான நிலைப்பாடாக இருக்கின்றது. அதனோடு இணைந்ததாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை, அரசியல் தீர்வு இந்த அரசாங்கத்திலே கிடைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக வலியுறுத்துகின்றோம். நன்றி.